பிரைசலான் ஆண்டோர் ரசிகரமாக நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன் சர்வ வல்லமை உள்ளவர் அவர் நம்முடைய வார்த்தையின்படி நமக்கு செய்கிறவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர் நம்மை பாதுகாக்கிறவர் இன்னைக்கு வேகத்தில் ஒரு சம்பவத்தை வாசித்து நாம் ஜெபிக்க போகிறோம் ரெண்டு நாளாக புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் அப்போது யோசபா தரை மட்டும் முகம் குனிந்தான் சகல யூதா கோத்திருத்தாரும் எருசலேமின் குடிகளும் கர்த்தரை பணிந்து கொள்ள கர்த்தருக்கு முன்பாக விழுந்தார்கள் தன்னை உயர்த்தப்படுவான் கர்த்தருக்கு முன்பாய் தாழ்மைப்படுங்கள் என்று வேதம் விரோதமாக மூன்று ராஜாக்கள் ஒன்று சேர்ந்து ஒரு பெரிய சேனையோடு வருகிறான் யோசபா சொல்றார் அண்டவரே இந்த ஏராளமான ஜனத்திற்கு முன்பாய் எதிர்த்து நிற்பதற்கு எங்களுக்கு திராணி இல்லப்பா ஆண்டவர் மாத்திர நோக்கி பார்க்கிற ஒரு ராஜா அப்ப கர்த்தருடைய வார்த்தை வருது இந்த இது உங்க யுத்தம் இல்லை இது கர்த்தருடைய யுத்தம் கேட்ட உடனே முகம் குப்புற அந்த நெத்தி போய் தரையில விழுது அப்படி ஒரு ராஜா சாஸ்டாங்க தரையில விழறான் ஆண்டவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தும் பொழுது அவர் நம்மை எல்லாவற்றிலும் பாதுகாக்கிறவராக இருக்கிறார் இன்னைக்கு சபைகளில் முழங்கால் படியிட்டு ஜபிக்கிறத பார்க்க முடியல இன்னைக்கு அநேகர் முழங்கால் படியிடுகிறதே கஷ்டமா நினைக்கிறாங்க ஆண்டவரை ஆராதிப்பதற்கு விதவிதமான ஆராதனை வந்துருச்சு ஆனா ஒரு தேசத்தை ஆளுகிற ஒரு அரசன் எப்படி விழுந்தான்னா மு தரை மட்டும் முகம் குடிந்தான் அப்படின்னு நடத்துங்க அந்த முகம் போய் தரையில மண்ணில் படுது அப்படி ஒரு தாழ்மை கத்திரதை பார்த்தார் அதான் யோசோபாக்கு எதிராக வந்த அத்தனை பேரையும் சிதறடித்தார் ஒரு மிகப்பெரிய ஜெயத்தை கண்டிப்பிட்டார் எதிரிகள் அப்படியே சிதறி ஓடும்படி கர்த்தர் செய்தார் காரணம் என்ன தெரியுமா யோசபாத்தி இருந்த அந்த தாழ்மையை கர்த்தருடைய கண்கள் பார்த்து யோசபாத் மாத்திரம் இல்லை ஹெருசலேமின் குடிகள் அத்தனை பேரும் தங்களை தாழ்த்தினார்கள் ஆண்டருக்கு முன்னாடி உங்களை தாழ்த்தி பாருங்க சத்ரு உங்களை ஒருபோதும் மேற்கொள்ள கர்த்தர் விட மாட்டார் நம்ம மனுஷனுக்கு முன்னாடி நம்மளை ரொம்ப தாழ்த்துறோம் ரொம்ப தாழ்மைப்படுத்தி காட்டுறோம் உங்களை நீங்களும் ஆராய்ச்சி கர்த்தருக்கு முன்பா உங்களை தாழ்த்துங்க ஒப்பு கொடுங்க சத்துரு சிதறடிக்கப்பட்டு போவான் யுத்தம் கர்த்தருடையது ஜெயத்தை ஆண்டவர் நமக்கு தருவார் ஜபிக்கலாமா அன்பும் இறக்கமுள்ள ஆண்டவரே இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் எங்களை தாழ்த்துகிறோம் தரை மட்டும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்குறாப்பா கத்தர் எங்களை வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு ஜெயத்தை கட்டளையிடுவீராங்க ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே ஆமே அலை லூயா காட் YOU யூ